உறவுகளே, பொதுவாக நான் வந்து நேற்று வீடியோவில் பேசும்போது வந்து ஜாதி சம்மந்தமாக ஒவ்வொருத்தர் என்னென்னலாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி பேசியிருந்தேன். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, முதல்ல சட்டம் அமைப்புகளில் வந்து சில விஷயங்கள் கண்டிப்பாக மாற்றம் அடையணும். இந்த ஜாதிக்கு இந்த மாதிரி, இந்த ஜாதிக்கு இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி மார்க் லெவல்லேருந்து ஒவ்வொரு வித்தியாசங்களை வந்து கொடுக்கும்போது அதுவே கூட ஒரு பொறாமத்தனத்துக்குள்ள உண்டான விஷயங்களை உற்பத்தி பண்ணி ஒரு சிலரை ரொம்ப மூடத்தனமாக நடக்க வைக்கிது, சரிங்களா? அது வந்து அரசாங்கம் கொஞ்சம் மேற்கொண்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி போட்டு கலந்தாய்வு செஞ்சால் நல்லாயிருக்கும், சரிங்களா? ஏன்னா இந்த ஒவ்வொரு காஸ்ட்டுக்கு வந்து இந்தந்த சலுகைகள் இருக்குது, இடஒதுக்கீடு இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேசினாலும் காலம் நிறைய சேஞ்சஸ்க்கு வந்துருச்சு, சரிங்களா? சேஞ்சஸ்க்கு வந்தபோது இன்றைக்கி அன்னைக்கெல்லாம் மார்க் எடுக்கிறவங்களோ அல்லது படிக்கிறவங்களோ ரொம்ப ரேரான ஒரு விஷயமா இருந்துச்சு. அப்போ அதனால் திருமண பக்கமெல்லாம் படித்தவங்கள வந்து இறைவனுக்கு இணையாகவே வச்சு அவங்க ஒரு வார்த்தை சொல்லிட்டாக்கா, ஐயோ நிறைய படிச்சிருக்காங்கப்பா அப்படின்னு சொல்லி ரொம்ப இது இருக்கும். இன்றைக்கி திருமண பக்கமெல்லாம் இன்ஜினியர் இருக்காங்க, திருமண பக்கமெல்லாம் டாக்டர் இருக்கிறாங்க, வக்கீல் இருக்காங்க, வக்கீல் நிறைய இருக்காங்க, சரிங்களா? ஆனால் கேஸுக்கு தான் என்ன சொல்கிறது, முடிக்க மாட்டேங்கிறாங்க. நிறைய பேர் வக்கீலுக்கு இருந்தாலும் திறமையானவங்க இருந்தாலும் கேஸுக்கு தான் சீக்கிரம் முடிக்க மாட்டேங்கிறாங்க. ரெண்டாவது சில அவதூறு பரப்புறவங்களும் இருக்கிறாங்க. ஏன்னா நான் சில அனுபவங்கள் ரீதியாக பார்த்து சொல்கிறேன், சரியா? அதே மாதிரி எல்லா இதுலேயும் எல்லாரும் ஒவ்வொரு இதாக வர்றாங்க, சரிங்களா? நிறைய மாற்றங்களும் இருக்குது. இதெல்லாம் கரெக்ட் பண்ணிவிட்டு ஏழை வாழை, அதாவது இவன் ப வசதி இருக்கிறவன், இவன் வசதி இல்லாதவன் அப்படிங்கிற ஒரு, நீங்கள் எப்படி ஒரு சொந்த வீடு இருக்கிறவங்களுக்கு நாங்கள் எந்த சலுகையும் பண்ண மாட்டோம், வீடு இல்லாதவங்களுக்கு ஒரு சலுகை பண்ணுவோம்னு சொல்கிறீங்களோ, அதே மாதிரி தயவு செய்து இதுக்கு நீங்கள் வந்து கொஞ்சம் எஃபோர்ட் போட்டு, இப்போ எப்படி கொலைக்கோ இல்லைன்னா மர்மமாக நடந்த விஷயங்களுக்கெல்லாம் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறீங்களோ அதே மாதிரி ஒரு ஒரு ஃபேமிலியும், ஏன்னா நாடாளுறதுனால ஒவ்வொரு ஃபேமிலியும் உங்களுடைய அரசுங்கிற இடத் ஒரு நெகக்கண்ணில் வந்து ஒவ்வொரு ஃபேமிலியும் தனித்தனியாக தெரியும், சரியா? நீங்கள் அவங்கள நல்லா ஆராய்ஞ்சு இவங்க வசதியாக இருக்கிறவங்க, இவங்க வசதியே இல்லாதவங்க, இவங்களுக்கு தேவையான சலுகைகளும் சூழல்களும் போய் அவங்கள சென்றடையணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் அதெல்லாம் பா கவனமாக பார்த்து அவங்கவுங்களுக்கு உண்டான கல்வி தகுதி, மார்க் தகுதி, இதுக்கெல்லாம் உண்டான மேம்பாடுகள் செய்தால் இன்னும் நல்லாயிருக்கும். ஏன்னா இன்னும் அந்த மாதிரி ஒரு சூழலுக்கு வரும்போது ஒருத்தர் மேலே ஒருத்தர் வந்து இந்த பகை உணர்வை ஏற்படுத்திக்க மாட்டாங்க. இது நீயா நானா இதில் நடத்தும் போதும் கூட சொன்னாங்க, ஒவ்வொரு காஸ்ட்டுக்கு இந்த மாதிரி கொடுக்குறாங்க, அவங்களுக்கு அந்த சலுகை கொடுத்துருக்குறாங்க, இந்த சலுகை கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா, அவங்களுக்கு அந்த சலுகை கொடுத்த இடத்துல அவங்களுக்கு கொடுத்துருக்குற வேலையை முதல்ல நல்லா யோசனை பண்ணிக்கிங்க, நல்லா புரிஞ்சுக்குவீங்க.
அவங்க மேம்படணும் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். நீங்கள் குட்ட குட்ட அவங்கள ரொம்ப குனிய வச்சதுனால தான் அவங்களுக்கு தேவையானதை வந்து செஞ்சாதான் அவங்க நிமிர்ந்து சமநிலைக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சட்டம் அமைச்சிருக்கிறாங்க. சரிங்களா? இப்போ இந்த இடத்த வந்து ஜாதி ஜாதி நீங்கள் நான் மேல் ஜாதி நான் மேல் ஜாதி நீங்கள் ஓவராக இந்த மாதிரி கிரியேட் பண்ணி நிறைய பிரச்சனைகளை பண்ணங்காட்டி தான் இன்றைக்கி மார்க் லெவலில் அவங்களுக்கு வந்து இடஒதுக்கீடு வந்து நல்லபடியாக நிறையா கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? அதை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு. அப்போ நீங்கள் ஜாதி மதம் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து நீங்கள் பொண்ணு கொடுக்குறது பொண்ணு எடுக்கிறதோ அல்லது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக எதில் கொண்டாங்க கொடுத்தான் குளங்கோடுறதுலையோ அதில் மட்டும் உங்களுடைய நடவடிக்கை வச்சுக்கோங்க. அதை தாண்டி ஒரு பொண்ணோ ஒரு பையனோ விரும்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அதெல்லாம் மனசளவுலையும் சரி புத்தி அளவுலையும் சரி பிரிக்க முடியாத ஒரு பாண்டிங்கில் கொண்டு போய் விட்டுரும். சில பேர் பயந்து மிரண்டு அது வேணாம் அப்படின்னு சொல்லி ஒதுங்குறவங்க இருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, இதுக்கெல்லாம் வந்து ஆரம்ப காலத்துலேருந்தே இதுக்கு இப்போ இதான் சொல்லுவாங்க, சபைக்கு கூப்பிடுங்கம்பாங்க, ஐ மீன் பஞ்சாயத்துக்கு கூப்பிடுங்க அப்படிம்பாங்க. பஞ்சாயத்துக்கு கூப்பிடுங்க, விசாரிங்க, இது சரி இது தப்புங்கிறத அங்கே பஞ்சாயத்தில் ஒரு முடிவு பண்ணி அதுக்குண்டான மேற்படி நடவடிக்கை என்னவோ அது எடுக்கிறது ரொம்ப ஒரு நல்ல விஷயமா இருக்கும். இன்றைக்கி அந்த பஞ்சாயத்தே பார்த்திங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனில் எங்கள் குடும்ப விஷயம் பெருசாக வெளியே தெரியக்கூடாது, கொஞ்சம் பார்த்து பேசி முடிச்சு விடுங்க அப்படின்னு சொல்லி போட்டு சொன்னாக்கா நிச்சயமாக அந்த போலீஸ்காரங்க வந்து, ஏன்னா மற்ற இதுலையெல்லாம் கொஞ்சம் கெடுபிடியாக மிரட்டுவாங்க. ஆனால் நம்ம விவரத்தை சொல்லி கூட்டிகிட்டு போனோம்னாலோ அல்லது அந்த ஸ்டேஷனில் ஒரு இது நடக்கணும்னு சொன்னாலோ ரெண்டு தரப்புலையும் விசாரித்து நல்ல நியாயம் சொல்லக்கூடிய காவலர்கள் இருக்காங்க, காவல் பெண்மணிகள் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஹேண்ட்ஸ் ஆஃப் பண்ணணும். என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கும் மாமனார் மாமியார் குழந்தைங்கன்னு எத்தனையோ சங்கடங்கள்லாம் பண்ணுறது, ச குழந்தைக்கு பால் கொடுக்க கொடுக்க அப்படியே படுக்க வச்சுட்டு இவங்க டியூட்டிக்கு நேரமாயிருச்சுன்னு சொல்லி போட்டு எந்திரிச்சு வர்றது, அதுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு திருப்பி இவங்க பொழுதோடு போய் பால் கொடுக்குற வரைக்குமே என்ன சொல்கிறது அந்த ஒரு இதோடவே எல்லா பக்கமும் தங்களுடைய கடமைகளை சிறப்பாக செய்துட்டு வர்றாங்க. நான் நல்லபடியாக நடந்துக்கிற போலீஸுகளை பற்றி தான் நான் பேசுகிறேன். யாரோ ஒருத்தர் எச்சத்தனமாக நடந்துக்கிறது எல்லாம் இது கூட இன்க்ளூடு பண்ணாதீங்க. ஏன்னா அது அவனுடைய குணம், அது அவனுடைய கெட்ட எண்ணங்கள். அவனுக்கே போலீஸ்லேருந்து பனிஷ்மெண்ட் நிறைய கொடுப்பாங்க. எப்போ உன்னால் எங்களுடைய டிபார்ட்மெண்ட்டில் பேர் கெடுது, அதனால் நீ இந்த மாதிரிலாம் பண்ணாத அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் சில விஷயங்கள் ஒரு காங்கிறது பதினோரு பஞ்சாயத்து நடந்தாலும் இருபது பஞ்சாயத்து நடந்தாலும் ஒரு ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு முடிவுக்கு வரும். சரிங்களா? அது மீறி இப்போ ஒரு தருதலை அல்ல சொன்னதை கேட்கல அப்படி இப்படின்னு சொல்லி போட்டு நம்ம வீட்டில் பசங்க வந்து இப்போ முடிவெடுக்கிறவங்களாம் கிடையாது. அதான் அந்த மாதிரி மோசம் இந்த மாதிரி மோசம் அப்படிங்கிற மாதிரி முடிவு முடிவெடுக்கிறவங்களாம் கிடையாது. ஆழ்ந்து சிந்திச்சு தன்னுடைய சூழல்களெல்லாம் அறிஞ்சு தன்னை சுற்றி நடக்கிறதையெல்லாம் புரிஞ்சு ரொம்ப என்ன சொல்கிறது பசங்களை கை கொடுத்து வாழ்த்துற அளவுக்கு பொண்ணுங்களும் சரி பசங்களும் சரி ரொம்ப மைனூட்டாக அறிவாக வர்றாங்க. இந்த இடத்துல நீங்கள் தயவு செஞ்சு விஷங்கிற ஒரு செடி எதையாவது தூவி கீவி மேற்கொண்டு நீங்கள் சங்கடப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. கால மாற்றம் எல்லாத்துக்கும் ஒரு நல்ல விதமான ஒரு பரிசு கொடுக்கும், சரிங்களா? அதுக்கு முன்னாடியே நீங்கள் பறந்து கட்டிட்டு ஒரு நாள் கூத்துக்கு ஜாதி அது இதுன்னு சொல்லி பறிப்போம். அவன் போய் உள்ளே உட்காந்துட்டான், கொலை பண்ணிட்டு அந்த பையன் போய் உள்ளே உட்காந்துட்டான். ஆனால் வெளியில் அவனை பற்றி என்னென்ன க்ரியேட் பண்ணுறாங்கன்னு அவனுக்கு தெரியுமான்னு தெரியாது. ஆனால் இன்னொரு பக்கம் யோசனை பண்ணிங்கன்னா, ஒரு குடும்பத்தில் நல்லா படித்து நல்லா சம்பாரித்து நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படின்னு சொல்லி தன்னை கொஞ்சம் உயர்த்திக்கிட்டே வரக்கூடிய ஒரு நல்ல பையனை வந்து இந்த நாடு இழந்துருச்சு. ஐ மீன் இந்த தமிழ்நாடு இழந்துருச்சு. ஏன் இழந்துருச்சு அப்படின்னு சொல்ல வரேன்னு சொன்னால், அவன் ஒருத்தன் இறந்ததுக்கு இத்தனை பேர் கண்ணீர் சிந்திரம்னு சொன்னால் நிச்சயமாக அவன் ஏதோ ஒரு இடத்துல பேர் சொல்லக்கூடிய அளவுக்கு வந்ததுனால தான். புரிஞ்சுதுங்களா? இதில் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கிடையாது. தவறி விழும்போது யாரெல்லாம் போய் தாங்கி பிடிக்கிறாங்களோ அவங்க அத்தனையுமே மன்னர்கள். தவறு நடக்கும்போதோ அல்லது யாராவது ஒன்று கா ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா, நான் இருக்கேன்ப்பா, நான் பார்க்குறேன்ப்பா, நீங்கள் இது பண்ணுறீங்க அது பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி இன்றைக்கி பசங்க ஒன்று மேலே ஒன்று அவ்வளோ பிரியமாக நடக்கிறாங்க. விளையாட்டு சம்மந்தமாக இருந்தாலும் சரி, வேறு பிஸ்னஸ்ஸு சம்மந்தமாக இருந்தாலும் சரி, நீங்கள் உங்களுடைய வாழ்வாதாரத்தை பணம் காசு வசதி மேற்படி ஏதாவது ஒரு இதில் முன்னேறணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் மட்டும் நீங்கள் போங்க. உங்கள் ஜாதியினுடைய ஆதிக்கங்களெல்லாம் காமிக்கும்போது இங்கே சின்ன சின்னதாக முளைக்கக்கூடிய சின்ன சின்ன வேர்கள் எல்லாம் நீங்கள் விஷத்தை விதைக்கிற மாதிரி எனக்கு தோணுது. இப்போ இடையில ஒரு வீடியோவில் ஒரு ஆசிரியர் வந்து ஜாதியை பற்றி ஏதோ பேசும்போது அந்த பையன் பதிலுக்கு ஏதோ சொல்கிறாப்புல. ஆனால் அது முழு வீடியோ வந்து நான் கேட்க விரும்பலை. ஏன்னா எனக்கு அது கொஞ்ச நேரத்துக்கு மேலேயே அந்த அம்மா பேசுகிறது எனக்கு ரொம்ப எரிச்சல் வர்ற மாதிரி இருந்தது. நான் என்ன சொல்கிறேன்னா, ஏன் அவங்க ஸ்கூலை கவனிச்சா என்ன அப்படின்னு சொல்லி அந்த பையனோட வாயில் வந்து ஒரு வார்த்தை வந்தது. அடாடா அருமையாக இருந்தது. அப்போ நினச்சேன், வித்து நல்ல வித்து தான், அதில் விஷம் சேர்த்தாமல் இருக்கிறது தான் நம்மளுடைய பழக்க வழக்கமாக இருக்கணும், சரிங்களா? ஜாதி வெறி ஜாதி வெறின்னு பிடிச்சிட்ருக்கிறீங்கன்னா தயவு செஞ்சு நீங்கள் உங்களோடவே வச்சுக்கோங்க, சரிங்களா? மற்ற இடத்துகளில் கொண்டு வந்து வாழ்கிறவங்களையும் வாழ்க்கைக்கு வழிவகுக்கிறவங்களையும் தயவு செஞ்சு கெடுக்காதீங்க. அப்புறம் இன்னொரு இதில் வந்து சொல்லியிருந்தாங்க, நிறைய பொம்பளைகளை காப்பாற்றிட்டாங்க, பிள்ளைகள்லாம் யாரையோ ஒருத்தர் கல்யாணம் பண்ணிட்டு நல்லா தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு தெரியுமா, அவங்க நட பொணமாக இருக்கிறாங்க. அது நீங்கள் புரிஞ்சுக்குங்க. காப்பாற்றிட்டாங்க, பசங்களை தான் வெட்டிடுறாங்க, பசங்களை தான் கொன்னுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அந்த பெண்கள் வந்து உயிரே இல்லாத நடந்துக்கிட்டு இருக்கிற பொணமாக தான் அவங்க ஒரு வாழ்க்கை வாழ்வாங்க. அவன் புருஷன் கூட போய் நல்லபடியாக சந்தோஷமாக தாம்பத்திய வாழ்க்கையில் ஈடுபடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா நீங்கள்? அதுவும் அவளுக்கு ஒரு கடமையாக போயிடும். அதுவும் ஆமாம், இது லைஃப் பொண்டாட்டின்னு ஆகிட்டா நம்ம இதெல்லாம் இதுக்கெல்லாம் கட்டுப்பட்டு தான் போய் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி போயிடுவாங்க. இன்னொன்று நீங்கள் யோசனை பண்ணீங்களா, யாரோ ஒருத்தரை ரொம்ப டீப்பாக விரும்பினவங்க, ரொம்ப டீப்பாக ஒரு அவங்கள ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆளுமை பண்ணிக்கிட்டவங்கள நீங்கள் கூட்டிகிட்டு வந்து ஒரு கல்யாணம் முடித்து ஒரு விஷயத்த பண்ணும்போது அதில் யார் தப்பு பண்ணுறாங்கங்கிறத நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும், சரிங்களா? அது நான் ரொம்ப அழுத்தமாகவும் சொல்லிக்கிறேன். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, என்ன சொல்கிறது, பசங்களை வெட்டி கொல்றாங்க அப்படின்னு சொன்னாக்கா அங்கே கிளப்பி விடுறவங்களால தான் அவங்க அந்த மாதிரி தவறு செய்கிறாங்க. அதாவது யாரோ ஒருத்தர் அந்த வார்த்தையை சொல்லி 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 தொடர்ந்து கிளப்பி விடுறதுனால தான். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு பத்து வருஷம் வித்தியாசம் இருக்கும். ஒரு ஒரு அம்மாவும் ஒரு மகனும். இதுக்கு அந்த பையனுக்கு ஒரு பதினஞ்சு பதினாறு பதினேழு வயசு தான் இருக்கும், சரிங்களா? தன்னுடைய மக ஓடி போயிடுச்சு, யாரையோ கல்யாணம் பண்ணிருச்சுன்னு சொல்லி கொஞ்சம் விட்டுட்டாங்க போல இருக்குது. ஆனால் இப்போ அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கள ஓடி ஓடி நீ பிள்ளை இப்படி வளர்த்துனே அப்படி வளர்த்துனே அந்த பிள்ளை ஓடி போயிடுச்சு பார்த்தியா, அப்படி செஞ்சேன் இப்படி செஞ்சேன்னு அந்த அம்மாவை வந்து தொடர்ந்து டார்ச்சர் கொடுத்த மாதிரியாவே சண்டை வந்தாலோ இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தாலோ அந்த அம்மாவை தொடர்ந்து தொந்தரவு பண்ணுற மாதிரி பேசிகிட்டே இருந்திருக்கிறாங்க. இந்த அம்மாவுக்கு மன அழுத்தம் ரொம்ப அதிகமாயிருச்சு. ரொம்ப மன அழுத்தமும் தன்னோட ஐயோ நாம் இப்படியெல்லாம் வளர்த்தணுமே, அவள் இப்படி போனங்காட்டி எல்லாரும் என்னை தூத்துறாங்களே, எல்லாரும் என்னை கேவலமாக பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லி அந்த மன அழுத்தம் அதிகமாகி அந்த அம்மாவுக்கு என்ன ஒரு குணத்தை கொண்டு வந்துருச்சுன்னா, இனி இவ உயிரோட வச்சுருந்தா தானே இத்தனை பேர் மறுபடியும் மறுபடியும் பேச வேண்டியது வரும், அல்லது இவ அந்த கல்யாணம் பண்ண பையன் கூட நடந்துட்டு பிடிச்சிட்டு இருந்தா தானே இத்தனை பிரச்சனை வரும்னு அந்த அம்மாவுக்கு எக்ஸ்ட்ரீம்லியான ஒரு பிரச்சனை அழுத்தம் அதிகமாகி மகன்கிட்ட க க கொஞ்சம் கலந்து எப்படியோ பேசி வீட்டுக்கு போயிருக்கிறாங்க. அந்த பொண்ணு கன்சீவாக இருந்ததாகவோ என்னமோ நியூஸு. அப்போ மகன் வந்து காலை பிடிச்சிருக்கிறான். அம்மா வந்து மகளோட நெஞ்சு மேலே ஏறி உட்காந்து அந்த பொண்ணை வந்து கழுத்தில் கவுரு போட்டு இறுக்கி கொன்னதாக அம்மாவையும் மகனையும் வந்து கைது பண்ணி கூட்டிகிட்டு போனாங்க. அப்படியே கொலை நடுங்குதுங்க, கொலை நடுங்குது. நீங்கள் ஏன் யாரோ யார் கூடவோ போயிட்டு போகிறாங்க, சரிங்களா? அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, அவங்க கூட போகிறது பிடிச்சிருக்கு, அவங்க கூட வாழ்கிறது பிடிச்சிருக்கு. ஆனால் அந்த அம்மாவை தூண்டி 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 அக்கம் பக்கத்தார் பேசி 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 எக்ஸ்ட்ரீம்லி ஆகும்போது அது என்ன ஆகி போச்சுன்னு கேட்டிங்கன்னா, அந்த தன்னுடைய மகளையவே கொல்ற அளவுக்கு வேண்டான்னு வெறுத்து இருந்த பொம்பளைய இவங்க சொரிஞ்சு சொரிஞ்சு விட்டு கடைசியில் அந்த பொண்ணை வந்து கொலையே பண்ணுற அளவுக்கு இப்போது நீங்கள் தூண்டி விட்டதுனால அந்த அம்மாவும் கொலகாரி ஆயிடுச்சு, அந்த பையனும் கொலகாரன் ஆயிட்டான். இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், சரிங்களா? வாழ வேண்டிய பையன் தானே அந்த பையன். பதினஞ்சு வயசில் பதினேழு வயசில் டிசிஷன் எடுக்க முடியாதுங்க. அது ஒரு வீம்பான வயசாக இருக்கும், சரிங்களா? ஒரு இருபது இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சுக்கு வரைக்கும் எல்லாம் கொஞ்சம் வீம்பான விஷயமா இருக்கும். அம்மா சொன்னாலும் கூட கேட்க முடியாது, போ உன் இஷ்டத்துக்கு என்னமோ பண்ணிப்போ அப்படின்னு சொல்லி திட்டுவாங்க. ஒரு நாளைக்கு நம்ம சாதாரணமாக எங்கள் வீட்டில் எங்கள் பையன்கிட்டவே சாமி இதை பண்ணுறா அதை பண்ணுறானா, நீ முதல்ல பேசாமல் போறியா, நான் அப்புறம் பார்த்துக்கிறேன், நீ இது பண்ணாத அது பண்ணாத அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு டிசிஷன் எடுக்க தெரியாத ஒரு குழந்தை பருவமும் இல்லாமல் ஒரு வாலிப பருவமும் இல்லாமல் ரெண்டுக்கும் மத்தியில் அவங்க ஒரு இழுபறியில் இருப்பாங்க, சரியா? அந்த தருணத்தை இந்த அம்மா பயன்படுத்தி தன்னுடைய மகனை கன்வின்ஸ் பண்ணி அப்புறம் ரெண்டு பேருமே போய் அந்த பொண்ணை கொன்று, எதுக்கு இப்படி ஒரு அசிங்கங்கள் வர அந்த பொண்ணை கொன்னுட்டாங்க. இப்போ இதெல்லாம் ஏன் நீங்கள் மறுபடியும் அதை எடுத்துகிட்டு வந்து பேச மாட்டேங்கிறீங்க? அதனால் ஊர் உலகத்தில் நிறைய விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு. எது எப்படியோ நான் உங்களுக்கு திரும்பவும் சொல்கிறது என்னென்னா, பெரும்பாலும் இருக்குது, நான் சொல்கிறேன் இருங்க, இந்த வீடியோ லெவல் ரொம்ப டைம் பெருசாகுது.